ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், அளவு ப்ளவுஸில் அளவெடுத்து நேர் கட்டிங் blouse வந்து எப்படி பண்ணுறது அப்படின்றத இந்த வீடியோவில் பார்க்கலாம். ப்ளவுஸில் வந்து பார்த்தீங்கன்னா அளவெடுத்து ஒவ்வொரு அளவாக எடுத்து எப்படி மார்க் பண்ணி கட்டிங் பண்ணுறது அப்படின்றத ஸ்டெப் பை ஸ்டெப்பாக பார்க்கலாம். வீடியோ நீங்கள் ஸ்கிப் பண்ணாமல் பார்க்கும்போது நான் சொல்கிற விஷயங்கள் கண்டிப்பாக உங்களுக்கு வந்து புரியும். இப்போ நான் வந்து பார்த்தீங்கன்னா 1 மீட்டர் லைனிங் கிளாத் வந்து எடுத்திருக்கேன். இப்போ அளவு ப்ளவுஸில் ஃபஸ்ட்டு அளவு வந்து எடுத்துக்கலாம். ப்ளவுஸை வந்து பேக் சைடு வந்து எடுத்துக்கோங்க. இப்போ பேக் சைடு தான் நம்ம எல்லா அளவும் எடுக்க போகிறோம். ஃபஸ்ட்டு வந்து பேக் ஹைட்டு ஷோல்டர்லேருந்து கீழே இடுப்பு பகுதி வரைக்கும் இதை லைட்டாக இழுத்து பாருங்கள். எனக்கு 13.25 இன்ச் வந்து இருக்குது. இது வந்து பின் உயரம். அடுத்தது பேக் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா அதே 13.25 இன்ச் இங்கே வச்சுட்டு பேக் நெக்கு வந்து பார்த்தா 8.5 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கலாம். அதே 13.25 இன்ச்சை கீழே வச்சுட்டு நேராக டேப்பை விட்டு மேலே இருந்து கீழே வந்து பார்த்தா எனக்கு 4.75 இன்ச் தான் வந்து ஆம்ஹோல் லென்த் வந்து இருக்குது. இருக்கிற அளவு அப்படியே டிராயிங் வந்து பண்ணி பார்க்கலாம். இது வந்து ஆம்ஹோல் லென்த்து. அடுத்தது பார்த்தீங்கன்னா ஷோல்டர் வந்து எடுத்துக்கலாம். ஷோல்டர் எடுக்கிறப்ப blouse இந்த டைரெக்ஷனில் வந்து திருப்பிக்கிங்க. ஷோல்டர் வந்து 2.25 இன்ச் வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் லென்த் எடுத்துக்கலாம். ஸ்லீவ் லென்த்து 8.25 வந்து இருக்குது. அடுத்தது ஸ்லீவ் ரவுண்டு வந்து 5.25 வந்து இருக்குது. இப்போ பேக் சைடு எடுக்கிற அளவை எடுத்துட்டோம். இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு மட்டும் எடுத்துக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்ட் எடுக்கிறதும் நீங்கள் டைரெக்ஷன் ப்ளவுஸை இந்த டைரெக்ஷனில் வச்சு தான் ஆம்ஹோல் ரவுண்டு எடுத்துக்கணும். இப்போ இந்த ஷோல்டரில் உங்களுக்கு இது எல்லாத்தையும் நீங்கள் வந்து கரெக்ட் பண்ணி நேர் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எடுத்துக்கோங்க. ஏன்னா அயன் பண்ணும்போது சில டைம் வந்து பார்த்திங்கன்னா ஷோல்டரில் துணி வந்து மடங்கி இருக்கும். இப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ அப்படின்றது இன்ச் பை இன்ச்சாக செக் பண்ணால் 8.25 இன்ச் வந்து ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அடுத்தது இப்போ செஸ்ட் ரவுண்டு மட்டும் வந்து எடுத்துக்கலாம். மீதி அளவை அப்புறமா எடுத்துக்கலாம். எனக்கு இது வந்து பார்த்திங்கன்னா ரைட் சைடில் தான் வந்து அதாவது வி பட்டி இந்த நாட் வந்து கட்டியிருக்காங்க. அப்போ நான் இதை விட்டுட்டு இங்கேருந்து அளவு வந்து எடுத்திருக்கேன். லெஃப்ட் சைடில் ஹூக் பட்டி இந்த சைடு, சாரி ரைட் சைடில் ஹூக் பட்டி இருக்குது. லெஃப்ட் சைடில் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு வி பட்டி வந்து இருக்குது. இப்போ இந்த வி பட்டி இதை நேர் கரெக்டாக வச்சுட்டு இதை விட்டுறணும். ஏன்னா இது எக்ஸ்ட்ரா கொடுக்குற பீஸ், இந்த பீஸை விட்டுட்டு தான் இதில் இருந்து அளவு எடுத்துக்கணும். இது லைட்டாக இழுத்து எடுக்கும்போது எனக்கு 11 இன்ச் வந்து இருக்குது. இப்போ பேக் சைடு அளவுகளை மட்டும் நம்ம வந்து டிராயிங் பண்ணிக்கலாம். கிளாத்தை வந்து எப்படி மடிச்சிருக்கேன்னா இந்த சைடு கரைப்பகுதியும் நம்ம பக்கம் ஃபோல்டிங் இருக்க மாதிரி கிளாத் வந்து எடுத்திருக்கேன். ஃபஸ்ட்டு வந்து ராயேஜுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது கீழே மடித்து தைக்கிறதுக்காக ஒரு ஸ்கேலில் லைன் வந்து போட்டுக்கலாம். பேக் ஹைட்டு 13.25 இன்ச் வந்து எடுத்தோம். 13.25, அதிலிருந்து அரை இன்ச் எக்ஸ்ட்ரா வந்து நம்ம சேர்த்துக்கணும். மார்க் பண்ணிவிட்டு அதே அளவு கொஞ்சம் தூரம் தள்ளி வச்சும் வந்து மார்க் பண்ணிக்கலாம்.
இப்போ இங்கே ஒரு லைன் போட்டு இந்த ப்ளவுஸ்க்கு நெக் ரவுண்ட் வந்து பார்த்திங்கன்னா 2.75 வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட்டு வந்து 11 இருக்குது, 2.75 நெக் ரவுண்ட் வந்து போதும். அடுத்தது ஷோல்டர் வந்து பார்த்திங்கன்னா 2.25 இருக்குது. 3/4 இன்ச் தையலுக்கு சேர்த்து 3 இன்ச் வந்து எடுத்துக்கலாம். பேக் நெக் வந்து 8.5 இன்ச் எடுத்தோம், அதை அப்படியே மார்க் பண்ணிக்கலாம். அந்த இடத்துல நீங்கள் வந்து 2.75 வந்து வச்சுக்கோங்க. ஆம்ஹோல் லென்த் வந்து 4.75 தான் வந்து எடுத்திருக்கோம். இப்போ 4.75க்கே நான் லைன் வந்து போட்டுக்கிறேன், பாக்ஸ் வந்து போட்டுக்கிறேன். இங்கே இருக்க இந்த ஃபுல் அளவு எனக்கு 6 இன்ச் இருக்குது, அதை அப்படியே வச்சு இங்கே லைன் போட்டு இதில் வந்து செஸ்ட் ரவுண்ட் வந்து எடுத்துக்கலாம். செஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா 11 இன்ச் வந்து எடுத்திருக்கோம். அதை அப்படியே மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து தையலுக்காக கீழேயும் அதே அளவு வந்து வச்சுக்குங்க. இது எல்லாமே வச்சுட்டு இப்போ வந்து லைன் போட்டுக்கலாம். ஒவ்வொரு அளவாக நீங்கள் எடுத்து வந்து மார்க் பண்ணுறீங்க அப்படின்னாலும் அதுவும் ஈஸி தான். ஆனால் நீங்கள் அதை கரெக்டாக பண்ணணும், அதுதான் ரொம்ப மெயின் முக்கியம். ப்ளவுஸில் அளவெடுக்கிறது கரெக்டான அளவு எடுத்துட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாமே வந்து ஈஸியாக தான் இருக்கும் ஸ்டிச்சிங் பண்ணுறதுக்கு. இப்போ நான் அந்த சீரியை வச்சு ரவுண்ட் பண்ணியிருக்கேன். மேலே அரை இன்ச் இறக்கி மார்க் பண்ணிவிட்டு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து நம்ம 8.25 எடுத்தோம், அது இருக்கா அப்படின்றத ஃபஸ்ட்டு வந்து செக் பண்ணிக்கலாம். எனக்கு வந்து 8.75 இன்ச் வந்து இருக்குது. ஆனால் நமக்கு 8.25 இன்ச் வந்து தான் வேணும், அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. அப்போ நம்ம அந்த லைனை மாற்றி போடலாமான்னு கேட்டால் அது வந்து தேவையில்லை. ஏன்னு கேட்டிங்கன்னா நமக்கு வந்து ஆம்ஹோல் லென்த் வந்து ரொம்ப கம்மியாக இருக்குது. இந்த ப்ளவுஸில் ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா ஆம்ஹோல் லென்த்து அந்த ஆம்ஹோல் ரவுண்டே ஒரு மாதிரி இந்த ஷேப்பில் தான் போகுது. இதை பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும், நான் பேக் சைடு வச்சுருக்கேன் பாருங்கள். இந்த ஷேப் வந்து கொஞ்சம் நமக்கு டிஃப்ரெண்ட்டாக, அதாவது இந்த மாதிரி ஒரு வளைவாக இல்லாமல் லைட்டாக அந்த மாதிரி ஒரு வந்து போகுது. அப்போ அதே சேம் தான் இந்த ப்ளவுஸ்க்கும் நம்ம வந்து பண்ணுற மாதிரி இருக்கும். அப்போ என்ன பண்ணலாம்னா இப்போ நமக்கு அரை இன்ச் வந்து அதிகமாக இருக்குது. இப்போ அதிலிருந்து என்ன பண்ணலாம், இதை இந்த கையிலேயே இப்படி வந்து போட்டுட்டுக்கலாம். இப்போ மறுபடியும் வந்து செக் பண்ணி பார்க்கலாம். இது ரொம்ப கிட்ட வரும்போது ஆம்ஹோல் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு என்னாகும், டைட் பண்ண ஆரம்பிக்கும். அதனால் கொஞ்சம் இறக்கியும் வந்து போடலாம். நான் ஃபஸ்ட்டு மேலே போட்டு காமிச்சிருக்கேன். இப்போ அதே இது கீழே வந்து பார்த்திங்கன்னா லைனை வந்து அரை இன்ச் இறக்கிக்கிறேன். இப்போ 5 இன்ச் லைன் வந்து போட்டிருக்கேன். ஆனால் இந்த கார்னரில் வந்து என்ன பண்ணுறேன், 1.5 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். எடுத்துட்டு இப்போ வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி, அதாவது நம்ம கையிலேயே இப்படி வந்து வளைவு பண்ணுற மாதிரி இருக்கும். மறுபடியும் நான் செக் பண்ணுறேன்.
இப்போ எனக்கு கரெக்டாக 8.25 இன்ச் வந்து இருக்குது. ஆம்ஹோலை மட்டும் இது மாதிரி ரவுண்ட் பண்ணிவிட்டு இங்கேருந்து நான் இந்த டிசி மார்க்கர் ப்ளவுஸில் ஒட்டிடும் அப்படிங்கிறனால லைட்டாக நான் தூக்கி பிடிச்சி தான் எடுக்கிறேன். கரெக்டாக நமக்கு ஆம்ஹோல் ரவுண்ட் வந்து கரெக்டாக மேட்ச் ஆகுது. அப்போ இந்த ப்ளவுஸோடைய ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி ஷேப் வந்து கொஞ்சம் வித்தியாசமாக தான் வந்து இருக்குது. ஏற்கனவே 4.75க்கு வந்து போட்டோம், சீரியை வச்சு பண்ணும்போது வரல. அதே வந்து 5 இன்ச்சுக்கு பாக்ஸ் வந்து போட்டுட்டேன். இப்போ இந்த ஆம்ஹோல் வளைவு வந்து பார்த்திங்கன்னா நான் கையிலேயே தான் வந்து போட்டிருக்கேன். ஏன்னா 8.25 தான் நமக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து இருக்குது. அப்போ நம்ம இங்கேருந்து ஒரு 1.5 இன்ச் வந்து எடுத்திருக்கேன். இந்த கார்னர் இருந்து வந்து பார்த்திங்கன்னா 1.5 இன்ச் எடுத்திருக்கேன். அதை கையிலேயே வந்து ரவுண்ட் பண்ணியிருக்கேன். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே ஒரு சிசர் கட்டும், ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு 1/4 இன்ச் தள்ளி ஒரு சிசர் கட்டும் பண்ணிக்கலாம். இப்போ இந்த ஷேப் பார்க்கும்போதே உங்களுக்கு தெரியும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக வந்து இருக்குது. ஏன்னா ப்ளவுஸில் வந்து அப்படி தான் இருக்குது. ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா பேக் சைடு கட் பண்ணோம்ல அந்த பீஸ் பக்கத்துலேயே இருந்து ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். இது நேர் கட்டிங் தான், அதனால் இதை நம்ம அப்படியே நேர்லேயே வந்து வச்சுக்கலாம். இந்த பக்கம் கரப்பகுதி இருக்குது, அது நமக்கு தேவையில்லை, அதுக்கு ஒரு லைன் போட்டுக்கலாம். இந்த கரப்பகுதி நேர் இதை கரெக்டாக வச்சுட்டு அவுட்ரு எல்லாமே வந்து மார்க் பண்ணிக்கலாம். ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத செக் பண்ணிக்கலாம். அதுக்கு முன்னாடி அவுட்டரில் இருக்கக்கூடிய அளவை மட்டும் மார்க் பண்ணிக்கலாம். முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா இது நேராக வர்ற வரைக்கும் மட்டும் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ இந்த பீஸ் வந்து எடுத்துடலாம். ஃப்ரண்ட் நெக் எவ்வளோ இருக்குது அப்படின்றத ப்ளவுஸில் வந்து பார்த்துக்கலாம். ப்ளவுஸை இதே டைரெக்ஷனில் மறுபடியும் வந்து வச்சுக்கலாம். இப்போ ஃப்ரண்ட் நெக்கு, ஃப்ரண்ட் ஹைட்டு இது எல்லாமே இப்போ நம்ம வந்து செக் பண்ணுறதா இருக்குது. மேலே ஷோல்டர்லேருந்து ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்தோம்னா கரெக்டாக வந்து 6.25 இன்ச் வந்து இருக்குது. அதை அப்படியே வச்சுக்கலாம். ஃப்ரண்ட் நெக்கு வந்து பார்த்திங்கன்னா மேலே ஷோல்டர்லேருந்து 6.25 இன்ச் வந்து இருக்குது, அதை அப்படியே வச்சுக்கலாம். இது அப்படியே பாக்ஸ் போட்டாச்சு. அடுத்தது ஃப்ரண்ட் ஹைட் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். ஷோல்டர்லேருந்து கீழே இந்த சென்டர் டாட் வரைக்கும் ரெண்டாக வந்து மடிச்சுக்குங்க. டேப்பை இந்த மாதிரி வச்சுட்டு லைட்டாக இழுத்து பாருங்கள். எனக்கு வந்து 12 இன்ச் மட்டும்தான் வந்து இருக்குது. எவ்வளோ இழுத்தாலும் இழுக்க முடியல. இந்த துணியில் பெருசாக இழுவத்தன்மை வந்து கிடையாது. 12 இன்ச் இருக்குது. நான் வந்து 13 இன்ச் வந்து எடுத்துக்கிறேன். மேலே ஷோல்டர் ஜாயிண்ட்டுக்கு அரை இன்ச்சும் கீழே ஒரு அரை இன்ச்சும் வந்து எடுத்துக்கிறேன். இதுக்கு நேராக வந்து லைன் போட்டுக்கலாம். நெக் ரவுண்டு 2.75 எடுத்தேன்ல, அதை ஃபஸ்ட்டு வச்சுட்டு டாட்டுக்காக வந்து பார்த்திங்கன்னா 1.6 வந்து எடுத்துக்கிறேன். மறுபடியும் 1.6 வந்து எடுத்துக்கிறேன். எதுக்காகன்னு கேட்டிங்கன்னா இந்த கப்பில் இந்த ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா கப்பு வந்து லைட்டாக தூக்குன மாதிரி இருக்குது. ரொம்பவே நல்லா தூக்குன மாதிரி ஷார்ப்பாக வர்றதுனால நான் 1.6 வந்து எடுத்துக்கிறேன். அதே அளவு இந்த சைடும் 1.6 வந்து எடுத்துக்கலாம். இந்த பக்கமும் அதே அளவு தான் 1.6 வந்து எடுத்துக்கலாம். எல்லா பக்கமும் நான் வந்து பார்த்திங்கன்னா 1.6 வந்து எடுத்திருக்கேன். இது அப்படியே கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். 1 இன்ச் கீழே வி மாதிரி போட்டுக்கலாம். இப்போ ஆம்ஹோல் டெப்த்து வந்து பார்த்திங்கன்னா இதிலிருந்து ஒரு கீழே அரை இன்ச் இறக்கி ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுத்துக்கலாம். இப்போ எல்லா அளவும் மார்க் பண்ணியாச்சு. நெக்கு மட்டும் வந்து மார்க் பண்ணணும். நெக்கு வந்து பார்த்திங்கன்னா நான் இதில் இருந்து ஒரு அரை இன்ச் வந்து கிராஸ் வந்து பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி கிராஸ் லைன் போட்டு இதில் இருந்து வந்து நான் வளைவு வந்து எடுத்துக்கிறேன். கொஞ்சம் நல்லா வளைவாக நேராக வேணும் அப்படின்றனால இங்கே கிராஸ் கொடுத்து இதில் வந்து வளைவு வந்து எடுத்துக்கிறேன். ஏன்னா இந்த கிராஸ் போகும்போது உங்களுக்கு இந்த இடம் பார்த்திங்கன்னா ரொம்ப நேராக வரும். அதனால் இந்த கிராஸ் வந்து எடுத்துக்கிறேன். ஷோல்டர் லூஸ் வராமல் இருக்க நெக்கில் வந்து ஒரு 1/4 இன்ச் வந்து கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். ஒரு சிசர் கட் பண்ணிக்கலாம். இந்த கரப்பகுதி தேவையில்லை, அதனால் அதை வந்து கட் பண்ணிக்கலாம். மீதி கிளாத் வந்து இவ்வளோ தான் இருக்குது நமக்கு. நம்ம வழக்கம் போல் என்ன பண்ணுவோம், ஸ்லீவ் வந்து இப்படி மடிச்சுக்குவோம். இப்படி மடித்து டிராயிங் பண்ணும்போது நமக்கு ஏற்கனவே பத்தலை, அதனால் அப்படியே வந்து விட்டுட்டோம். இப்போ இதை எப்படி மடிக்கிறது அப்படின்னா, ஸ்லீவுக்கு வந்து ஜாயிண்ட் வராமல் நீங்கள் எப்படி மடிச்சுக்கலாம் அப்படின்னா, இப்போ இந்த கிளாத்தை வந்து ஓப்பன் பண்ணிக்கலாம். கரப்பகுதி இருக்குது பாருங்கள், இது ரெண்டாக ஓப்பன் பண்ணிக்கிங்க. இதை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த சைடு நமக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த மாதிரி கட்டு வந்து வருதுல்ல, அது வரைக்கும் நீங்கள் என்ன பண்ணலாம், உங்ககிட்ட எவ்வளோ கிளாத் இருக்கோ அதை அந்த நேருக்கு வந்து கரெக்டாக மடிச்சுக்குங்க. இந்த மாதிரி கரெக்டாக, அதாவது இந்த நடு சென்டரில் உங்களுக்கு எவ்வளோ கட் இருக்கோ அது வரைக்கும் நீங்கள் வந்து கரெக்டாக மடிச்சுட்டு இப்போ நம்ம தேவைக்கேற்ப இந்த சைடு வந்து மடிச்சுக்கலாம். இந்த சைடு மீதி வந்து பார்த்திங்கன்னா பட்டிக்காக வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடு மட்டும் நம்ம வந்து கிளாத் வந்து எடுத்துக்கலாம்.
இப்போ எனக்கு ஆம்ஹோல் ரவுண்டு வந்து எவ்வளோ தேவை? 8.25. அப்போ நான் வந்து ஒரு 8.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்தால் போதும். இந்த மாதிரி இதில் நீங்கள் 8.5 இன்ச் இருக்க மாதிரி எடுத்தால் போதும். இதை இன்னுமே நான் வந்து குறுக்க மடிச்சிட்டேன், கொஞ்சம் தள்ளி மடிச்சுக்கிட்டேன். எனக்கு 8.25 வேணும். நான் வந்து ஒரு 9 இன்ச் இருக்க மாதிரி இது ஃபுல் இதையும் நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அகலம் செக் பண்ணுறதுக்காக. ஏன்னா இந்த அகலம் கரெக்டாக மடிச்சுட்டா நமக்கு மீதி வந்து பட்டிக்கு வந்து வச்சுக்கலாம். இதை நீங்கள் ரொம்ப விலை சேர்த்தி மடிச்சுட்டு ட்ராயிங் பண்ணி எக்ஸ்ட்ரா கிளாத்தை வேஸ்ட் பண்ணிங்கன்னா உங்களுக்கு கிளாத் வந்து பத்தாமல் போகும். அதனால் இந்த மாதிரி ரெண்டாக மடிச்சுட்டு இந்த மாதிரி கொஞ்சம் மடித்து பாருங்கள். உங்களுடைய ஆம்ஹோல் ரவுண்டு எவ்வளோ தேவையோ அதிலிருந்து ஒரு அரை இன்ச் மட்டும் எக்ஸ்ட்ரா எடுத்துக்கோங்க. இப்போ எனக்கு வந்து 8.25 தேவை. நான் ஒரு 8.75 அல்லது 9 இன்ச் எடுத்தால் போதும். இந்த லென்த்தில் நேராகவே வச்சுட்டு நீங்கள் வந்து 9 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிங்க, மடிச்சுக்குங்க. இப்போ நான் வந்து பார்த்திங்கன்னா 9 இன்ச் கரெக்டாக இருக்க மாதிரி வந்து மடிச்சிட்டேன். இப்போ இந்த கிளாத்தை நம்ம வழக்கம் போல் நம்ம பக்கம் திருப்பிக்கலாம். இப்போ நீங்கள் ஸ்லீவ் வந்து ட்ராயிங் பண்ணிக்கலாம். கீழே வந்து ஃபோல்டிங் இருக்குது. அரை இன்ச் கீழே மடித்து தைக்கிறதுக்காக லைன் வந்து போட்டுட்டேன். ஸ்லீவ் லென்த் எனக்கு வந்து 8.25 வந்து எடுத்தோம். மறுபடியும் நான் ஸ்லீவ் லென்த் வந்து எடுக்கிறேன். ஸ்லீவ் லென்த்து 8.25, ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 5.25. இப்போ ஸ்லீவ் லென்த்து 8.25, அரை இன்ச் வந்து எக்ஸ்ட்ரா சேர்த்து 8.75 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். அதிலிருந்து மேலேருந்து கீழே நான் 4 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கிறேன். மறுபடியும் அதே அளவு இந்த லாஸ்ட்லையும் வச்சுட்டு அதே சேம் அளவை அப்படியே மார்க் பண்ணிக்கிங்க. இங்கே கட்டிங் இருக்குன்னு நினைக்காதீங்க, நம்ம இதில் தான் வளைவு போடுவோம், அதனால் ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ ஆம்ஹோல் ரவுண்டு வந்து செக் பண்ணிக்கலாம். ஆம்ஹோல் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 8.25, அதை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து எனக்கு 1.5 இன்ச் தாராளமாக இருக்குது. ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா 5.25, அதை மார்க் பண்ணிவிட்டு அதில் இருந்து 1.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இப்போ உங்களுக்கு பார்க்கும்போதே தெரியும் ஸ்லீவில் ஜாயிண்ட் இல்லாமல் எப்படி வந்து லைனிங் கிளாத்தை மாற்றி மடிக்கலாம் அப்படின்றது பார்த்துருப்பீங்க. இப்போ இதிலிருந்து நம்ம என்ன பண்ணலாம், ஆம்ஹோல் வளைவு வந்து எடுத்துக்கலாம். நான் சொன்னேன்ல, இந்த கட்டிங்கில் இது நமக்கு வளைவு போயிடும், அதனால ப்ராப்ளம் கிடையாது. இப்போ ஸ்லீவ் லென்த் வந்து பார்த்திங்கன்னா கிட்டத்தட்ட 8.25 இன்ச் 8.5 இன்ச் வரைக்குமே நம்ம வந்து எடுத்திருக்கோம். நிறைய பேருக்கு அந்த ஸ்லீவ் ரவுண்டு வந்து பார்த்திங்கன்னா கரெக்டாக ஜாயிண்ட் இல்லாமல் தைக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. சில பேர்னால அதை தைக்க முடியாமல் போயிடும். கிளாத்தை மாற்றி மடித்தோம்னா ஓரளவுக்கு நமக்கு வந்து பத்தும். ஸ்லீவ் லென்த்தில் ஒரு சிசர் கட்டும், ஆம்ஹோல் ரவுண்டில் ஒரு சிசர் கட்டும் பண்ணிவிட்டு கிளாத்தை ஓப்பன் பண்ணி ஆம்ஹோல் டெப்த்து வந்து கொடுக்கணும். இப்படி ஒரு அரை இன்ச் வந்து இறக்கி கொடுத்துக்குங்க. முன்பக்கம் ஒரு சிசர் கட் போட்டு கீழே வந்து ஃபோல்டிங் இருக்குல்ல, அதை ஓப்பன் பண்ணிடுங்க. இப்போ நமக்கு ஸ்லீவில் வந்து பார்த்திங்கன்னா ஜாயிண்டே இல்லாமல் நம்ம வந்து கட் பண்ணிட்டோம். மீதி இருக்க கிளாத்தில் நம்ம வந்து என்ன பண்ணலாம், பட்டி வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தும் சேம் இதே மாதிரி நீங்கள் மடித்து பட்டி, அதாவது ஸ்லீவ் வந்து கட்டிங் வந்து பண்ணிக்கலாம்.
ஃபஸ்ட்டு வந்து பட்டி லென்த் வந்து எடுத்துக்கலாம். இந்த சைட்லேருந்து இந்த சிசர் கட் வரைக்கும் 3.25 வருது. 3.25 இங்கேருந்து இந்த லாஸ்ட் வரைக்கும் பார்த்தா 10 இன்ச் வந்து வருது. அடுத்தது பட்டி வந்து எடுத்துக்கலாம். இந்த சைடில் நான் வந்து பட்டி எடுத்துக்கிறேன். 10 இன்ச் எடுத்தோம், அரை இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து 10.5 இன்ச் வந்து மார்க் பண்ணிக்கலாம். இந்த சைடில் 3.25 இன்ச் வந்து எடுத்தோம். இது ரெண்டாவது பட்டி உயரம் மார்க் பண்ணுறதுக்காக மார்க் பண்ணிக்கலாம். இப்போ அடுத்தது பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு பட்டியுடைய உயரம் எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்கலாம். மேலே எக்ஸ்ட்ரா அரை இன்ச் வந்து 3 பக்கமும் மார்க் பண்ணிக்கிங்க. ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட் வந்து பார்த்திங்கன்னா எனக்கு 3 இன்ச் வந்து இருக்குது. தேர்டு பட்டியோட ஹைட் வந்து 3.5 இன்ச் வந்து இருக்குது. அதனால் நான் என்ன பண்ணுறேன், ஃபஸ்ட்டு பட்டியோட ஹைட்டை இன்னும் ஒரு 1/4 இன்ச்சில் வந்து நான் கிராஸ் பண்ணி கட் பண்ணிக்கிறேன். ஏன்னா இந்த அளவு ப்ளவுஸில் வந்து பார்த்திங்கன்னா பட்டி வந்து ஓரளவுக்கு நமக்கு பெருசாக இருக்குது. அப்போ நம்மளும் அதே மாதிரி தான் வந்து கொடுக்கணும் தைச்சி கொடுக்கும்போது. அதனால் இந்த இடத்துல மட்டும் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 1/4 இன்ச் மட்டும் கிராஸ் பண்ணிக்கிறேன். இப்போ அரை இன்ச் மேலே எக்ஸ்ட்ரா மார்க் பண்ணிவிட்டு இதை செக் பண்ணி பார்த்துக்கலாம். இப்போ செக் பண்ணி பார்க்கும்போது நமக்கு 3.25 இன்ச் வந்து இருக்குது. ஓகே, இப்போ இது வந்து ஓகேவாக இருக்கும், வச்சுக்கலாம். அப்படியும் இல்லை அப்படின்னா நீங்கள் இந்த சைடில் இது எவ்வளோ இருக்குது அப்படின்றது பார்த்துக்குங்க. 4 இன்ச் வந்து இருக்குது. இங்கே நமக்கு 4.5 இன்ச் வந்து இருக்குது. மீதி வந்து ஸ்டிச்சிங்கில் வந்து கரெக்டாக போயிடும். இந்த பட்டன் பீஸு ஓப்பன் சைடு, அதனால் நமக்கு இந்த அளவு வந்து போதுமானதாக இருக்கும். கீழே மடித்து தைக்கிறதுக்காக நான் ஒரு ஸ்கேலர் லைன் வந்து எடுத்துக்கிறேன், ஃபோல்டிங் டைப்பில் தைக்கிறதுக்காக. இதுதான் நமக்கு அளவு. இப்போ நமக்கு பட்டியோட அளவு என்னன்னு பார்த்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி உயரம் நமக்கு 3.25 இன்ச் வந்து இருக்குது. ரெண்டாவது பட்டி உயரம் 1.75 இருக்குது. மூணாவது பட்டி உயரமும் 3.25 ஒரு பாயிண்ட் வந்து இருக்குது. இப்போ அதே அளவை நம்ம எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு பட்டி உயரம் வந்து 3.25, அது அப்படியே இருக்குது, அப்படியே வச்சுக்கலாம். ரெண்டாவது பட்டி உயரம் வந்து 2.5, மூணாவது பட்டி உயரம் 3.25 ஒரு பாயிண்ட், அதுவும் அப்படியே இருக்குது. இப்போ இதிலிருந்து கிராஸ் லைன் வந்து போட்டுக்கலாம். இப்போ இதை அப்படியே வந்து கட் பண்ணிக்கலாம். கீழே மடித்து தைக்கிறதுக்காக லைன் போட்டிருக்கோம்ல, அங்கே ஒரு சிசர் கட்டும், பேக் சைடுன்னு தெரியறதுக்காக ஒரு சிசர் கட்டு, இந்த சைட்லேயும் கீழே மடித்து தைக்கிறதுக்கு ஒரு இது போட்டுட்டு சிசர் கட் போட்டுட்டு இதை ஓப்பன் பண்ணிக்கிங்க. இப்போ இதே மாதிரி இன்னொரு பட்டி வந்து எடுத்துக்கலாம்.
மீதி இருக்கிறதுல கிராஸ் பீஸும் பட்டன் பீஸும் வந்து எடுத்துக்கலாம். பட்டன் பீஸ்க்கு எவ்வளோ தேவை அப்படின்றது ஃபஸ்ட்டு பார்த்துக்கலாம். 7.25 இன்ச் வந்து இருக்குது. 1 இன்ச் எக்ஸ்ட்ரா சேர்த்து 8.25 வந்து எடுத்துக்கலாம். இதில் மீதி இருக்கிறதுல கிராஸ் பீஸ் வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது மெயின் கிளாத் வந்து எடுத்துக்கலாம். மெயின் கிளாத்தில் வந்து பார்த்திங்கன்னா ரெண்டு பக்கமும் நமக்கு பார்டர் வந்து இருக்குது. ஆனால் பூ டிசைன் வந்து இதில் இருக்குது, ஃப்ளவர் டிசைன் இருக்கிறனால இப்போ இந்த கிளாத்தை ஓப்பன் பண்ணிவிட்டு இந்த மாதிரி தான் வந்து மடிக்கிறதா இருக்கும். இப்படி மடிக்கும்போது நமக்கு வந்து பார்த்திங்கன்னா கீழ் பக்கம்தான் வந்து, அதாவது நம்ம ஸ்லீவ் வந்து எடுத்துக்கணும். ஏன்னா ஸ்லீவுக்கு இந்த பார்டர் வந்து வரணும். ஃப்ரண்ட் வந்து பார்த்திங்கன்னா இந்த சைடு தான் நம்ம போடுற மாதிரி இருக்கும். ஃபஸ்ட் நம்ம இதை நேர் பண்ணி வச்சுட்டு ஸ்லீவ் இதில் வந்து வச்சுக்கலாம். ஸ்லீவுக்கு வந்து பார்த்திங்கன்னா லைட்டாக நம்ம ஜாயின் கொடுக்குற மாதிரி தான் இருக்குது. ஃபஸ்ட் இதை வந்து கட் பண்ணிக்கலாம். அடுத்தது ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். அதாவது பேக் எடுத்துகிட்டு லாஸ்ட்டாக ஃப்ரண்ட் வந்து எடுத்துக்கலாம். பேக் சைடு இந்த நேர் வந்து கீழே வச்சுட்டு ஃப்ரண்ட்டும் நமக்கு நேர் கட்டிங் தானே, அதனால் இந்த நேர் அப்படியே வந்து எடுத்துக்கலாம். பட்டி வந்து இந்த சைடில் வச்சுக்கலாம். இப்போ இதை வந்து கட் பண்ணிக்கலாம். நேர் கட்டிங் blouse எப்படி பண்ணுறது அப்படின்றது இந்த வீடியோவில் பார்த்துருப்பீங்க. இந்த வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.